கர்த்தரின் நிமித்தம் கட்டுண்டவனாக. யார் கட்டுண்டது? யார் நிமித்தம்? யார் நிமித்தம்? யாருக்கு ஊழியத்தை செய்கிறான்? அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார். அந்த கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதானே அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிற சொல்லுகிற ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்கிறதுனாலே நான் சில நேரங்களிலே கட்டுண்டிருக்கிறேன். அப்படின்னா அநேக வேதனை இருக்குது, அநேக மன பிரயாசம் இருக்குது, அநேக மன கஷ்டம் இருக்குது, அநேக மன வேதனை இருக்குது. யாருக்கு இருக்குது? பவுலுக்கு இருக்கு. யெகோவா மெக்காதீசில யாருக்கு இருக்கு? பாஸ்டருக்கு இருக்கு. ஹல்லேலூயா. அப்போ இங்கே பலிபீடத்தில் நின்று சில எச்சரிப்பின் வார்த்தைகளை பேசுகிறேன்னா, ஆமே, அந்த அளவுக்கு ஊழியத்திலே பாடுபட்டு, அந்த அளவுக்கு ஊழியத்திலே ஓடி, அந்த அளவுக்கு ஊழியத்திலே தேவநாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்காய் ஓடுகிறதுனாலே அநேக கட்டுகள் மத்தியிலே நின்று கொண்டுதான் ஊழியக்காரன் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏ என் சபை, தேவன் தந்த சபை, அது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். எத்தனை கட்டுகள் வந்தாலும் சரி, எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் சரி, ஊழியத்தை ஊழியத்தின்படியாய் ஒரு புத்தியுள்ள ஆராதனை ஆராதிப்பதற்கு ஜனங்களை நடத்த வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம் உண்டு எந்த ஒரு ஊழியக்காரனுக்கு கட்டுண்டவனாய் இருந்தாலும் சரி. அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் கட்டுண்டவனாய் பேசுகிறான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நல்லா கவனிக்கணும். கட்டுண்டிருக்கிறதான இந்த அப்போஸ்தலனாகிய பவுல், கட்டுண்டிருக்கிறதான இந்த தேவ விஜின் சொல்லுகிறான் சபைக்கு, புத்தி என்னவெனில் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து. ஆமென். ஒண்ணு, நீங்க அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடங்க. நடக்கிறீங்களா? சபை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். புத்தியுள்ள ஒரு ஆராதனை, புத்தியுள்ள ஒரு ஆராதனை. என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தேவ ஜனமே.